Hello Arvis, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா WORLD MAP, உலக வரைபடம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எந்த solar system இல் எந்த பிளானட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ட்டு. கரெக்ட் ஆன்சர் earthல தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ earthக்குள்ளே நம்ம வந்து நிறைய இதை நம்ம தான் பிரிச்சிருக்கோம். நம்ம தான் பிரிச்சிருக்கோம்னா நம்மளோட முன்னோர்கள் இருந்தப்போ அவங்க வந்து 7 கான்டினென்ட்ஸாகவும் 5 பெருங்கடல்களை பிரிச்சிருக்காங்க. 7 கண்டங்கள் 5 பெருங்கடல்களாக பிரிச்சிருக்காங்க.
ஹலோ மாணவ கண்மணிகளே.
ஸோ அது என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கண்டங்கள்லேருந்து போயிடலாம். கண்டங்கள் மொத்தம் 7. வாரத்தின் எத்தனை நாள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ 7. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஆசியா. ஆசியா இருக்கிறதுலே பார்க்குறப்போ கொஞ்சம் பெருசாக தெரியுது. ஸோ அது ஃபஸ்ட் ஆசியா. ஆசியா கண்டத்தில் தான் நம்ம இருக்கோம். இந்தியா அப்படின்றது அந்த நாடு வந்து ஆசியா கண்டத்துக்குள்ளே தான் வருது. செகண்ட் வந்து ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. மூணாவது வந்து வட அமெரிக்கா, நாலாவது தென் அமெரிக்கா, அஞ்சாவது அன்டார்டிக்கா. அன்டார்டிக்காவில் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு ரொம்ப பிடிச்ச போலார் பியர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இந்த பனிக்கட்டியெல்லாம் உருகும்ல, அந்த பனிகள் அங்கே தான் இருக்கும். மனுஷங்க வாழ்வதற்கு 2-3% தான் அங்கே வாய்ப்பே இருக்கும். அந்த மாதிரியான இடம் தான் அன்டார்க்டிக்கா. ஆறாவது வந்து ஐரோப்பா. ஐரோப்பாவை தான் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏழாவது ஆஸ்திரேலியா. இப்போ கூட ரீசெண்டாக ஒலிம்பிக் கோல்டு மெடல்ஸில் வந்து செகண்ட் இடத்த பிடிச்சிருக்கு ஓவராலாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா அப்படின்றது ஒரு நாடு ப்ளஸ் அது ஒரு கான்டினென்ட்டுன்னு சொல்கிறாங்க. கண்டங்களும் அதான். இந்தியா எப்படி இருக்குது, இந்தியா வந்து எத்தனாவது இடம் பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆஸ்திரேலியான்றது ஒரு continent ப்ளஸ் நாடு. இப்போ வந்து 7 கண்டங்கள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் 5 பெருங்கடல்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெருங்கடல் என்னென்னா பசிபிக் பெருங்கடல். தண்ணி எல்லாமே ஒரே தண்ணி தான், சரியா? ஆனால் நம்ம வந்து குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே அது இருந்துச்சுன்னா அது வந்து பசிபிக் பெருங்கடல், இந்தியாவுக்கு கீழே இருக்குது இந்தியன் பெருங்கடல் அப்படின்ட்டு பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்லேருந்து வரேன். பசிபிக் பெருங்கடல் அது வந்து ரைட் சைடு ஆஃப் இந்தியாவில் இருக்கும். செகண்ட் வந்து அட்லாண்டிக் பெருங்கடல். அட்லாண்டிக் பெருங்கடல் வந்து இந்த வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா இதுக்குள்ளே வருது. அடுத்து இந்தியன் பெருங்கடல் வந்து இந்தியாவுக்கு கீழே இருக்குது. தென் பெருங்கடல் அப்படின்றது வந்து அண்டார்டிகாவுக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற MAP வந்து ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்குல்ல, இதுதான் வேர்ல்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதுதான் உலகமா அப்படின்னு கேட்டால் இல்லை. உலகம் வந்து ஒரு உருண்டையாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வச்சுருக்க பேப்பரையே நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு ரவுண்டாக இருக்குமா, அதுதான் உலகம். ஸோ ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் பசிபிக் பெருங்கடல் நீங்கள் மார்க் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மார்க் கொடுப்பாங்க.
இதுக்காண்டி ஒரு மார்க்கு. ஸோ மேப்பில் ஈஸியாக அடித்து தூக்கிடலாம். அஞ்சாவது பெருங்கடல் என்னென்னா ஆர்டிக் பெருங்கடல். ஆர்டிக் டிக்கு போடுறது எல்லாமே மேலேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அது மேலே இருக்குது. தென் பெருங்கடல் இல்லைன்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா அண்டார்டிக் பெருங்கடல். அண்டர், ஸோ கீழே, அதனால அண்டார்டிக் பெருங்கடல் ஆர் தென் பெருங்கடல் கீழே, ஆர்டிக் பெருங்கடல் மேலே. ரைட்டு கார்னரும் லெஃப்ட் கார்னரும் பசிபிக் பெருங்கடல். இந்தியாவுக்கு கீழே இருந்துச்சுன்னா அது இந்தியன் பெருங்கடல், இந்திய பெருங்கடல். மற்ற இடத்துலலாம் தண்ணி இருக்குல்ல, லைக் இந்த வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, இதுக்கு நடுவில் இருக்குது அட்லாண்டிக் பெருங்கடல். ஓகே, ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. Stay tune to Malai Aruvi. And midterm கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், term questions, term 1, term 2 எல்லா கொஸ்டின்ஸ் பேப்பரும் இருக்குது. நீங்கள் பார்த்து அதுக்கு ஆன்சரும் இருக்குது, பயனடைந்துக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம். Bye, take care.